Nee Naan Kaadhal சீரியலோட அப்கமிங் ப்ரோமோவில் வந்து இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ராகவோட பார்ட்னர்ஸ் எல்லாமே ஒவ்வொருத்தவங்களா விலகிக்கிட்டே வராங்க இல்லையா? இன்வெஸ்ட் பண்ணவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட இன்வெஸ்ட்டை திருப்பி வாங்கிக்கிட்டு வராங்க. ஏன்னா raghav கம்பெனி மேலே ஒரு தப்பான ஒரு புரளியை கிளப்பி விட்டுருக்கிறாப்புல இங்கே முரளி. எல்லாத்துக்கும் மெயில் அனுப்பி அனுப்பி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல. இப்போ எல்லாருமே மீட்டிங்க்கு வராங்க. மீட்டிங் வந்த உடனே நாங்கள் உங்ககிட்ட இருந்து விலகிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அமௌண்ட் எல்லாம் திருப்பி வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அணுவும் அபியும் என்ட்ரி கொடுக்குறாங்க. என்ட்ரி கொடுத்தது மட்டும் இல்லாம சில வீடியோலாம் போட்டு காமிக்கிறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்பெனி நிறைய பேத்துக்கு ஹெல்ப் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, எஃப்ஐஆர் காப்பி எல்லாம் காமிக்கிறாங்க. க போலீஸே வந்து இவங்க மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கேஸையே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நீங்க ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ப்ரூஃப் எல்லாம் காமிக்கிறாங்க. ஸோ வந்த இன்வெஸ்டர் எல்லாமே அதை பார்த்துட்டு நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி வாபஸ் வாங்கிக்காம திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணிட்டே போயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து நம்ம ராகவுக்கு அபியை வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டாம இருப்பாரா? ரொம்பவுமே thanks abi அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு நடுப்புற லாவண்யாவால தான் பொறுத்துக்க முடியல. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.